இப்போது தர்ஜுமா வெளியீட்டு நிகழ்வு நடைபெறும். ஐக்கிய தேசிய கட்சி மத்திய கொழும்பு அமைப்பாளரும் அதேபோன்று பாராளுமன்ற உறுப்பினருமான முஜிபுர் ரஹ்மான் அவர்களை அழைக்கிறோம்.
සිංහල පරිශුද්ධ වූ අල් කුර්ආන් සිංහල පරිවර්තනය එළි දැක්වීමේ උළෙලේ ප්‍රථම පිටපත බෙදා හැරීම සඳහා එළි දැක්වීම සඳහා එක්සත් ජාතික පක්ෂයේ මැද කොළඹ සංවිධායක හා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මුජිබුර් රහ්මාන් මැතිතුමාට අපි වේදිකාවට ආරාධනා කර සිටිනවා.
பெற்றுக்கொள்வதற்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மேல் மாகாண சபை உறுப்பினர் முகமது அர்ஷத் நிசாம்தீன் அவர்களை அழைக்கிறேன். அந்த பிரதியை ஜமாத்துடைய தலைவர் வழங்கி வைப்பார்.
දෙවන පිටපත බෙදා හැරීම සඳහා ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රසයේ බස්නාහිර පළාත් සභා මන්ත්‍රී මොහමද් අර්ෂාද් නිසාම්ඩීන් මැතිතුමාට අපි මෙම
சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான முகமது ஹுனைஸ் ஃபாரூக் அவர்களை அழைக்கிறோம். அந்த பிரதியை ஜமாத்துடைய செயலாளர் அப்துல் ராஸிக் அவர்கள் வழங்கி வைப்பார்.
ඊළඟ තෙවන පිටපත එළි දැක්වීම සඳහා හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ඒ වගේම නීතිඥ හුනයිස් ෆාරූක් මැතිතුමාට මෙම වේදිකාවට ඇරයුම් කර සිටිනවා.
இந்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி உலமா கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் அவர்களை அழைக்கிறேன். இந்த பிரதியை தௌஹீத் ஜமாத்தின் பொருளாளர் ரில்வான் அவர்கள் வழங்கி வைப்பார்.
ඊළඟ පිටපත උලමා කච්චි පක්ෂයේ සභාපති මුබාරක් අබ්දුල් මජීද් මහතාට ලබා දීම සඳහා ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් සංවිධානයේ භාණ්ඩාගාරික රිල්වාන් මැතිතුමාව ආරාධනා කරනවා.
பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய சகோதரரும் உயர்பீட குழு உறுப்பினருமான ஹசீர் அவர்களை அழைக்கிறேன்.
ඊළඟ පිටපත ලබා ගැනීම සඳහා ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රස් පක්ෂයේ නායක රවුෆ් හකීම් මැතිතුමාගේ සහෝදර හසීර් මහතාව එතුමා ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රසයේ විධායක කමිටුවේ උත්තරීතර කමිටුවේ සමාජිකයෙක්ද වනවා.
பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி சட்டத்தரணி ருஷ்தி ஹபீப் அவர்களை அழைக்கிறோம். அதை வழங்கி வைப்பதற்காக வேண்டி ஜமாத்தின் துணை செயலாளர் முயின்னானா அவர்களை அழைக்கிறோம்.
ඊළඟ පිටපත ලබා ගැනීම සඳහා නීතිඥ රුස්ති හබීබ් මහතාට ආරාධනා කර සිටිනවා. එම පිටපත ලබා දීම සඳහා ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් ප්‍රධාන කමිටුවේ උපලේකම් මුයින් මහතාට ආරාධනා කර සිටිනවා.
அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி சட்டத்தரணி முகமது ஜரூக் அவர்களை அழைக்கிறேன். அதை ஜமாத்தின் துணை செயலாளர் ரீசா அவர்கள் வழங்கி வைப்பார்.
ඊළඟ පිටපත ලබා ගැනීම සඳහා නීතිඥ සරූක් මහතාට ආරාධනා කර සිටිනවා. එම පිටපත බෙදා හැරීම සඳහා ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් සංවිධානයේ උපලේකම් රීසා මහතාට ඇරයුම් කරනවා.
மாபெரும் கிருபையினால் எந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடாது என்று எதிரிகள் நினைத்தார்களோ அது மாபெரும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் வெற்றிகரமாக வெளியிடப்பட்டு விட்டது. இந்த நிகழ்ச்சியின் விளைவாக, அதாவது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் நிறுவனர் பி ஜெயினுல் ஆப்தீன் அவர்கள் இலங்கைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருவதற்காக வேண்டி இருந்தார்கள். அது எதிரிகளுடைய சதியால் தடை செய்யப்பட்டது. எதிரிகள் நினைத்து விட்டார்கள், அவர்கள் இலங்கைக்கு வராமல் இருந்தால் இந்த கொள்கையை ஒழித்து விடலாம் என்று கற்பனையாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போது, மக்காவில் பிரச்சாரம் செய்யும் போது மதீனாவுக்கு போகாமலே அங்க மதீனாவில் கொள்கை வளர்ந்தது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்துவிட்டு மதீனாவுக்கு சென்றதுக்கு பின்னாடி மக்காவுக்கு வராமலே மக்காவில் இஸ்லாம் பரவியது. அதே போன்று எந்த ஒரு மனிதரும் இந்த நாட்டுக்கு வந்துதான் பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. திருமறை குர்ஆனும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளையும் எங்கிருந்து பிரச்சாரம் பண்ணினாலும் கண்டிப்பாக எல்லா பகுதிகளிலும் அந்த கொள்கை கொண்டு போய் அல்லாஹ் அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பான். அதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த மாதிரி எதிரிகள் சூழ்ச்சி செய்வதனால் நடக்கக்கூடிய விளைவு என்னவென்று சொன்னால், சும்மா இருக்கக்கூடியவர்களுக்கு பெட்ரோல் அடித்து விட்டதை போன்று வீரியமாக ஷிர்க்குக்கு எதிராக வீரியமாக செயல்படக்கூடிய ஒரு வேலையை எதிரிகள் நமக்காக வேண்டி செய்து தருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை எதிர்த்ததின் விளைவாக ஏற்பட்ட நிகழ்வு என்னவென்று சொன்னால், இந்த சிங்கள மொழிபெயர்ப்பை சகோதரர் பி ஜெயினுல் ஆப்தீன் அவர்கள் மொழியாக்கம் செய்த, அதை சிங்களத்தில் மொழியாக்கம் செய்தோமா இல்லையா, இந்த தர்ஜுமாவை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மண்டலங்களான குவைத் மண்டலம் அதை இலவசமாக விநியோகம் செய்வதற்கு 3000 பிரதிகளை அவர்கள் பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். இலவசமாக மாற்று மத சகோதரர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் குவைத் மண்டலம் 3000 பிரதிகளை இலவசமாக பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக தமாம் மண்டலம் 1000 பிரதிகளை இலவசமாக பொறுப்பெடுத்தது மாத்திரம் இல்லாமல், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் நிகழ்ச்சிக்கு மாற்று மத சகோதரர்கள் எத்தனை பேர் பங்கு பெறுகிறார்களோ அத்தனை பேருக்கும் குர்ஆன் இலவசமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மண்டலம் பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு.
கிட்டத்தட்ட இப்போதே 4000 பிரதி, குவைத் மண்டலம் 3000 பிரதி, அதே போன்று தமாம் மண்டலம் 1000 பிரதி பிளஸ் அது போக இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சிக்கு எத்தனை பேர் வருகிறார்களோ எல்லாருக்கும் இலவசமாக குர்ஆன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மண்டலங்கள் பொறுப்பேற்றிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மண்டலங்களும் இன்ஷா அல்லாஹ் பொறுப்பேற்பார்கள். அதே போன்று நம்முடைய தனவந்தர்களும், அதே போன்று நீங்கள் எவ்வளவு இலவசமாக பொறுப்பெடுக்க முடியுமோ அதை பொறுப்பெடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிங்கள மொழி பேசக்கூடிய ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் இலவசமாக இந்த குர்ஆனை கொடுத்து இந்த நாட்டில் மத நல்லிணக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தியே தீர்வோம் என்று ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இடைப்பட்ட நேரத்தில் சில அறிவிப்புகள். இன்ஷா அல்லாஹ் சிங்கள மொழியில் மாற்று மொழி என்பதனால் அடுத்த மக்களுக்கு இஸ்லாத்தை இலகுவான முறையில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி பல முயற்சிகள் நம் ஜமாத் சார்பாக செய்யப்பட்டு வருகிறது. அதில் மிக பிரதானமான பணியாக திருமறை குர்ஆன் சிங்கள மொழிபெயர்ப்பை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இது இலங்கை வரலாற்றில் ஒரு பதியப்பட வேண்டிய முக்கியமான ஒரு நிகழ்வாக நாங்கள் நினைக்கிறோம். இரண்டாவதாக சிங்கள மொழியில் மார்க்க தகவல்களை அறிந்து கொள்வதற்காக வேண்டி www.sathyodaya.com என்ற பெயரில் ஒரு இணையதளத்தை ஜமாத் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த இணையதளத்துக்கு நீங்கள் சென்றால் மார்க்க விளக்கங்கள், கட்டுரைகள், கேள்வி பதில்கள் போன்ற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் இலகுவான முறையில் புரிந்து கொள்ளலாம். அதேபோல் இந்த குர்ஆனை இணையதளத்தில் நீங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தால், பார்ப்பதற்கு தேவை என்றால் www.singhalenquran.lk என்ற இணையதளத்தை நீங்கள் அணுகினீர்கள் என்றால் நாம் வெளியிட்டிருக்கக்கூடிய சிங்கள குர்ஆனை பக்கங்கள் பக்கங்களாக, தலைப்பு வாரியாக, பக்கங்கள் வாரியாக அறிந்து கொள்வதற்குரிய இணையதள ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போல் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களில் ஐபோன்களிலும் ஒரு அப்ளிகேஷனை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதையும் உங்களுக்கு நாங்கள் வெகு விரைவில் ஏற்பாடு செய்து தருவோம். அடுத்ததாக இன்னும் பல ஜமாத் சார்பாக பல சேவைகளை நாங்கள் செய்து வருகிறோம். இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பு, இன்ஷா அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு பணி நிறைவடைந்ததால் எங்களுடைய ஜமாத்தின் சிங்கள மொழியிலான அந்த வேலைகள் முடிந்ததாக அர்த்தமில்லை. அடுத்ததாக ஜமாத் சார்பாக சஹீஹுல் புகாரியை சிங்களத்தில் மொழிபெயர்ப்பதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் 2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆரம்பித்திருக்கிறது அந்த பணி. இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் கூடிய சீக்கிரம் சஹீஹுல் புகாரியையும் பாகம் பாகமாக வெளியிடுவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் ஜமாத் சார்பாக செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நற்செய்தியையும் உங்களுக்கு அறிய தருகிறோம்.